எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை இனிமேல். அவருடைய இன்னெவிட்டபிள் ஸ்டைலில் நிறைய டீட்டெயில்ஸோட ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு கதை அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் இனிமேல். மயிலாப்பூர் குளத்தருகே மனைவி பெட்ரோமாக்ஸ் வெளிச்சத்தின் கடையில் ஹேர்பின்னோ ஸ்டிக்கரோ பொட்டோ வாங்கி கொண்டிருந்த சாயங்கால மயக்க வேளை. நிழல் மிதந்து சிவசிவ நியான் பிம்பத்தை அசுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தேன். காற்றில் மிளகாய் பஜ்ஜி விரவி இருந்தது. பார்க்கிங் சிறுவன் என்னிடம் தமிழ் லட்சுமி ஆரே வரிசை 1 கோடி வேண்டுமா என்று கேட்டான். பணம் கொடுக்காமல் சீறி புறப்பட்ட காரை சற்று தூரம் துரத்த முயற்சித்து வேறொரு கார் புறப்பட டேஷ் டே நான் உன்ன என்று அழுது கொண்டே திட்டினான். தங்க நகைக்கடை செட்டுகள் காது குடைந்து கொண்டிருந்தார்கள். சாஸ்திரி ஸ்கூட்டரை நடத்தி அழைத்து கொண்டு சென்றிருந்தார். என்ன ஐர, தெரியும் கார்பரேட்டர் ஊத்திடுச்சா? இல்லடா, பெட்ரோல் தீர்ந்து போயிடுது, சிட்ட பிடிச்சிக்கோ, வேஷ்டி அவருது. அருகில் வந்து நின்ற சாண்ட்ரோ காரை நான் முதலில் கவனிக்கவில்லை. கொரியா தேசத்து மென்மையுடன் ஓஷப்படாம வந்து ஏகதேசம் தொடும் அளவுக்கு சக்கென்று கத்தி சொருகினார் போல் நின்று ராஜு சார் என்று கூப்பிட்டது. முதலில் அவனை அடையாளம் கொண்டு கொள்ள முடியவில்லை. என்ன பார்க்குறேங்க ராஜு சார், நான் தான் நித்யானந்தா. எப்படி மாறிட்டான்? தலையை படிய வாரிவிட்டு பீட்டர் இங்கிலாந்து விளம்பரம் போல எலுமிச்சம்பழ மஞ்சள் சட்டை, டை, பின், தொல தொல வாட்சு, லேசான பர்ஃப்யூம் மனம். நித்யா, என்னாச்சு உனக்கு? குணமாயிடுத்து, அவ்வளோதான். 6 மாசமா பார்க்கல. 6 மாசம் 20 நாள். வேல்முருகன் அவர் ஒரு மிராக்கிள் ஒர்க்கர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆஃபீஸில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் சாக்லேட் அனுப்பணும். இப்போது பழைய தலைவலி, மூட அவுட் ஆறுதல், அதை ஆறுது, டிப்ரெஷன், டென்ஷன் எதுவும் இல்லை. புதுசாக பிறந்தாப்புல இருக்குது. இதை வாங்கிக்கிட்டுமா? 20 ரூபா சொல்கிறான் என்று என் மனைவி அட்டையில் சொருகிய சமாச்சாரத்தை காட்டினால். அவனை பார்த்தால் அறிமுகம் செய்ய வேண்டியிருந்தது. சுகுணா, இது நித்யானந்தன். நான் சொல்லலை. என்ன சொன்னார்? எனக்கு புத்தி சரியில்லைன்னு தானே என்று புன்னகைத்தான். அதெல்லாம் இல்லை. அவளும் புன்னகைத்து விட்டு 20 ரூபாய் ஜாஸ்திங்கிறாருப்பா என்று தன் பேரத்துக்கு திரும்பி விட்டாள். என்னை பார்க்க பயப்படுறாங்கல்ல, நியாயம்தான். நீங்கள் கூட கை கொடுக்க தயங்கினீங்கிற. சே, அப்படி இல்லை.
Great great. உண்மையை சொல்ல போனால் நீ குணமாகி வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை நித்தி. I know I know. ரொம்ப மோசமாக நடந்துட்டேன் இல்லையா? எதுவும் ஞாபகம் இல்லை, மனசுலேருந்து அழிச்சிட்டேன். வாங்க கற்பகம்ல அடை சாப்பிடலாம். இருக்கட்டும். சற்று பின்வாங்கி அவனை முழுமையாக பார்த்தேன். சிறிது நேரம் மௌனமாக என்னை கண்ணுக்கு கண் பார்த்தான். என்ன போய் பைத்தியம்னு யாராவது சொல்லுவாங்களா என்று கேட்கக்கூடிய தோற்றம். ஒரு மந்திரக்கோல் அவன் மேல் ஓட்டப்பட்டு வளையம் வளையமாக மஞ்சள் ஒளிவட்டங்களுள் சூழ்ந்து கொண்டு சுத்தப்படுத்தி புதுப்பித்து அனுப்பியிருந்தவன் போல இருந்தான். கலைந்த தலை இல்லை, நகைக்கடி இல்லை, திசையில்லாமல் முறைத்து பார்ப்பதும் துருத்தி மூச்சு விடுவதும் இல்லை. அந்த நித்யானந்தம் அந்த நித்தி மாயமாக மறைந்து போயிருந்தான். Nithi, you are completely all right now. அதான் முக்கியம். எப்படி குணமாச்சு? வியாதி இருந்தால் தானே குணமாக. உனக்கு வியாதியே இல்லையே, ஸ்ட்ரெஸ் தான். பீட்டா வெர்ஷனை டெலிவர் பண்ணுற அவசரம் அதான் காரணம்னு சொன்னார் வேல்முருகன். தோராசின், ப்ராசாக்ஸ், டைலாண்டின், கார்டினால் எல்லாத்தையும் கடாசிட்டு yoga, positive thinking, pranic healing, reiki. Velmurugan he is really great. நீங்கள் ஒரு முறை சந்திக்கணும். எப்போ ஆஃபீஸ் வர? அந்த ஆஃபீஸ்க்கு இனிமேல் வரமாட்டேன். அத்தனை நடந்ததுக்கப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அங்கே வர முடியும்? மீனாட்சி எப்படி இருக்காங்க? மீனாட்சி அவனால் டாய்லெட்டில் துகில் நீக்கப்பட்டு உள்ளாடைகளில் ஆஃபீஸ் பூரா துரத்தப்பட்டவள். என் பென்சிலை எடுக்காதேன்னு சொன்னேன் இல்லை, ப்ரொமோஷன் ஆயிடுச்சு உன் போஸ்டிங்க்கு. ச்சே, அப்படியா நடந்துக்கிட்டேன்? ஆச்சரியமாக இருக்குது. நான் இன்னைக்கு என்னவெல்லாம் செய்தேங்கிறத ஒரு முறை உங்ககிட்ட விவரமாக கேட்டுக்கணும், சொல்கிறீங்களா? அட விட்டு தள்ளுப்பா, அதெல்லாம் எதுக்கு, எல்லோரும் மறந்தாச்சு. மறக்கவில்லை. இன்னமும் அந்த மார்ச் தினத்தை பற்றி ஆஃபீஸில் அடிக்கடி பேச்சு வரும். எனக்கு அது ஒரு கெட்ட கணா, வெட்ட வெளி மாதிரி பிளாங்காக இருக்கு. அதை ஒரு முறை மறுபடியும் வாழ்ந்தால்தான் சிகிச்சை முழுமையடையும்னு விஎம் சார் சொல்லியிருக்கார். அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா இருக்கல்ல, அதான் முக்கியம். உன் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுது. You look normal and healthy. கிடைக்கிற மாதிரி ஏதாவது வேலையை ஒப்புத்துக்க. ஜாவா த்ரெட்டிங் பற்றி ஒழுங்காக தெரிஞ்சவன் ஆஃபீஸில் அவன் ஒருவன் தான். அதெல்லாம் ஆச்சு. ஒரு ஸ்டார்ட் அப் .com கம்பெனியில் விபியாக சேர்ந்திருக்கேன். ஸ்டாக் ஆப்ஷனோட கார் கூட கொடுத்துருக்காங்க என்று தன் விசிட்டிங் கார்டை எடுத்து ஜப்பானிய முறையில் இரண்டு கைகளாலும் கொடுத்தான்.
Orchid Solutions, SS Anand, vice president. பெயர் கூட மாற்றிட்டேன், ரொம்ப சந்தோஷம்பா. ச்சே, பின்தலையை தட்டி கொண்டான். யார் தான் பயப்பட மாட்டாங்க. டாக்டர் சொக்கலிங்கம் எப்படி இருக்கார்? அவர்கிட்ட நான் போகிறதில்ல. மேட்ச் டீலக்ஸில் அரை மயக்கத்திலேயே வச்சுருந்தார். பின்ன எப்படி குணமாச்சு? ராஜு சார், ஒரே ஒரு சின்ன வார்த்தை தான் என்னை குணப்படுத்தித்து. Love, LOVE. I am in love. எப்போவாது வாங்க ஆஃபீஸ் பக்கம், ஸ்பென்சர் பிளாசாவில் தான் இருக்கேன். You must meet Brinda. கோயிலுக்குள்ளே போயிருக்காங்க, இப்போ வந்துருவா. இல்லைப்பா, சம் அதர் டைம். அவன் கபாலி கோயிலுக்குள் சென்றதும் சுகுணாவுடன் காய்கறி கடைக்கு நடந்தபோது, இவன் தானே ஆஃபீஸில் பைத்தியம் முடிச்சு பாய பிராண்டினா? ஆமாம் சுகுணா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பேண்ட் சட்டையெல்லாம் அவுத்து போட்டுட்டு யாரையோ துரத்துறாங்களே, இவன் தான் நல்லா தானே இருக்கான். அதான் ஆச்சரியம். நார்மல் ஆகிட்டான், கார் வச்சுட்டு இருக்கான். சில வேளையில் சுத்துப்பட்டவாளே பைத்தியம் அடிச்சிடுவாங்க. நீங்கள் பண்ணுறது இல்லையா? நான் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தேன். என்ன சொல்கிற நீ? ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆயிடுத்தாமா, நம்ம வனஜாவுக்கு பார்க்கலாம்னு பார்த்தேன். கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. வீட்டிற்கு செல்லும்பொழுது கடைசியில் பார்த்த நித்யானந்தத்தையும் இப்போது பார்த்த நித்யானந்தத்தையும் ஒப்பிட்டு பார்த்தேன். பொருந்தவே இல்லை. மறுதினம் ஆஃபீஸ் எம்டியிடம் இதை சொன்னேன். சீனிவாசன் வேண்டாம்ப்பா என்று என்னை இருகரமும் கூப்பினார். அவன் பேச்சே எடுக்காத, மார்ச்சில் பட்ட பாடு போதும். அதுவும் இந்த பீட்டர் வெர்ஷன் டெலிவரி வேற. மீனாட்சி கிட்ட அவனை பார்த்ததா கூட சொல்லாத, ரிசைன் பண்ணிட்டு போயிடுவா. இல்லை சீனிவாசன், நீங்கள் அவனை பார்க்கணும். இப்போ அவன் வேற ஆள் சார். அவன் மகாவிஷ்ணுவை மாதிரி இருந்தாலும் சரி, எனக்கு இந்த ஆஃபீஸில் அவன் வர வேண்டாம் ஐயா. அரியர்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு இல்லையோ? அதெல்லாம் அப்பயே கொடுத்தாச்சு. சாக்லேட் அனுப்புறேன்னு கூட சொன்னான் சார். பார்த்து சாப்பிடுங்க. விஷம் கிஷம் வச்சிருக்க போகிறான். அரை பைத்தியங்களோட மண்ணாடுறது போகிறோம், முழு பைத்தியம் வேண்டாம். இல்லை சார், இப்போது ஆர்கிட் சொல்யூஷன் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுறான். புது காரில் போகிறான். அவன் ஏரோப்ளேனில் வேணாலும் போட்டோம், ஆரியபுரம் பக்கம் வராமல் இருந்தால் சரி. சீனிவாசன் கவலை நியாயமானது. அப்படி ஒரு ரகளை பண்ணியிருந்தான் நித்தி. அது நடந்தது மார்ச் 19ஆம் தேதி. எல்லோரும் ப்ராடக்ட் பீட்டர் டெலிவரி டென்ஷனில் இருந்தோம். நித்தி ஒரு முக்கியமான மாடியூலுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர். காலையிலிருந்தே அறைக்குள் மேலும் கீழுமாக நடந்து கொண்டிருந்தான். அல்காரிதம் பற்றி யோசிக்கிறான் என்றுதான் எண்ணினோம். கொஞ்சம் நம்ம நேரம் கழித்து ராவ் தான் வந்து சொல்றார்.
Raju sir, something wrong. Nithi கேபினில் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே சுற்றி சுற்றி நடக்கிறார். நடக்கட்டும் நடக்கட்டும் ஐயா, நல்லா யோசிச்சுட்டு இருக்கான். 6 மணி நேரம் ஆகும். என்னது? என்ன சொன்னாலும் பார்க்கறதில்ல, நீங்கள் கொஞ்சம் கூப்பிட்டு பாருங்களேன். அவன் கேபின் ஆபீஸ் ஜன்னலோரத்தில் இருந்தது. வெளியே போக்குவரத்து சப்தங்கள் மழுங்கப்பட்டு மௌனப்படம் போல ஏங்கின. பச்சை கண்ணாடி வழியாக உறுத்தாமல் வெளிச்சம். அவனுக்கு 17 இன்ச் மானிட்டர், பென்டியம் ப்ராசஸர், உலக அளவு மெமரி. மானிட்டரில் ஆல் ஆஃப் you stink என்று ஸ்கிரீன் சேவரில் ஓடிக்கொண்டிருந்தது. நித்தி, கதவை தர. அவன் யாருமே கூப்பிடவில்லை போல யோசித்துக் கொண்டிருந்தான். நகத்தை கடித்து கொண்டு விரலில் லேசாக ரத்தம் தெரிந்தது. சட்டையில் சொட்டி இருந்தது. பற்கள் அவ்வப்போது நர நரவென்று சப்தம் பண்ணினான். சளைக்காமல் அழுக்காமல் ஒரே சீராக அறையின் ஒரு மூலையிலிருந்து எதிர் மூலைக்கு நடந்து கொண்டிருந்தான். Nithi, are you all right? Nithi ஒரு முறை என்னை பார்த்தான். என் பென்சிலை எடுக்காதேன்னு சொன்னேன்ல அந்த தெப்டியா கிட்ட. எந்த பென்சில் நித்தி? இந்த மீனாட்சி கிட்ட தான் சொன்னேன்ல. அவன் உதடுகள் துடித்தன. என்னப்பா உளர்ற? சீனிவாசன் இன்டர்காமில் என்னை கூப்பிட்டு, கால் his parents, இந்த பொறுப்பு நாம எடுக்க வேண்டாம், அப்பாவா அம்மாவா உடனே கூப்பிடியா. குரலில் பயம் கலந்திருந்தது. இருங்க, அவங்கெல்லாம் மதுரையில் இருக்காங்க சார். நித்தி, உனக்கு பென்சில் தானே வரும், கதவை முதல்ல தர. நித்தி, பிடிவாதம் பிடிக்காத, தர தர. அவன் சட்டென்று திறந்து கொண்டு வந்தான். நாங்கள் எல்லாம் எல்லாரும் மௌனமாக பார்த்திருக்க, கையில் பேப்பர் கத்தி, வெறும் பிளாஸ்டிக் கத்தி இருந்தும் அத்தனை பேரும் பயப்பட்டார்கள். நேராக டாய்லெட்டை நோக்கி ஓடினான். அவன் எங்க எங்க என்று விழிகள் தேடின. டாய்லெட் போய் நன்றாக தலைவாரி கொண்டு தன் உடைகளை எல்லாம் அவிழ்த்துவிட்டு திடு திடு என்று அன்றவரில் எங்களோட ஓடினான். மீனாட்சி புரோகிராமிங் அசிஸ்டண்ட்டு. தனக்கு வரும் அபாயம் அவளுக்கு சரியாக தெரியவில்லை. அவளை நோக்கி நேராக வந்து, என் பென்சிலை எடுக்காதன்னு சொன்னேன் இல்லை, சொன்னேன் இல்லை என்று அவள் முதுகில் கை வைத்து ஆடையை சரக்கென்று கிழித்தான். மஞ்சள் நிற சுடிதார் தாறுமாறமாக கிழிந்து தரையில் விழுந்தது. எங்க என் பென்சிலை எங்க ஒளிச்சு வச்ச? இதற்குள் நாங்கள் அவனை 4 பேர் கட்டிப்பிடித்து கர்டன் கிளாத்தை உருவி அவளை போர்த்தி அறையிலேயே அடைத்தோம். டாக்டர் சொக்கலிங்கத்திற்கு தகவல் சொன்னோம். தந்தைக்கு ட்ரங்கால் போட்டோம். டாக்டர் ஆம்புலன்ஸ் செடேட்டிவ் ஆஃபீஸில் மத்தியானம் விடுமுறை.
பூந்தமல்லி ஹைரோட்டில் இருந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தபோது அவன் மயக்கத்தில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். இரு பக்கமும் தலைகீழாக தொங்கிய பாட்டில்களிலிருந்து அவனுள் திரவம் ஏற்றப்பட்டிருந்தது. அவன் அப்பா பஸ் பிடித்து ஓடி வந்தவர் அருகில் உட்கார்ந்திருந்தார். ஏதோ எண்ணெயை வச்சு தலையில தேய்ச்சிட்டு இருந்தார். அந்த எண்ணெய் நெத்தியெல்லாம் வழிஞ்சிருந்தது. டாக்டர் சொக்கலிங்கம் சொல்ல முடியாது, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை பேரனாய்டு ஷிசோஃபினியாவாக கூட இருக்கலாம், ஃபேமிலியில் இருக்குன்னு தெரியுது. இவன் அப்பா சொன்னார், அவர் தம்பிக்கு வேலை போன போது இந்த மாதிரி வந்திருக்கான், செடேட் பண்ணியிருக்கோம், 2 நாள் நல்லா தூங்கட்டும், அப்புறம் ஒரு ஸ்கேன் பண்ணுறது நல்லது. எங்கள் அப்பா அம்மா தங்கச்சி தம்பி எல்லாரோடையும் பேசணும். எனக்கு குழப்பத்தில் தான் வெளியே வந்தேன். 2 நாள் கழித்து டாக்டர் சொக்கலிங்கத்திற்கு ஃபோன் பண்ணிய போது அவங்க கூட்டிக்கிட்டு போயிட்டாங்களே, என்ன சொல்லியும் கேட்கல, குணமாகலை, வேற யார்கிட்டயோ காண்பிக்கணும்னாங்க. ஓரளவுக்கு மேலே அழுத்தமாக சொல்ல முடியல, கையெழுத்து போட்டுட்டு டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிட்டாங்களே. அதன் பின் நான் ப்ராடக்ட் ப்ரெசன்டேஷனுக்காக கலிஃபோர்னியா போக வேண்டியிருந்தது. திரும்பி வந்தவுடன் நித்தியை பற்றி கேட்டேன். சீனிவாசன், லெட்டர் அனுப்பிச்சாச்சு, டெர்மினேட் பண்ணிட்டோம், அரியர்ஸ் எல்லாம் செக்காக தான் கொடுத்துட்டோம், கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருக்கோம், பிஎஃப்ல கொஞ்சம் கிளியர் ஆகணும். எங்கே இருக்கான் இப்போது? யாருக்குமே தெரியாதுப்பா. என்ன சார் நீங்கள் அவனை போய் பார்க்கவே இல்லையா? எப்பேற்பட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவன், எங்கே இருக்கான்னு தெரிஞ்சால் தானே பார்க்க முடியும். ஊருக்கு போயிட்டான்னாங்க, செத்து போயிட்டான்னாங்க. அவன் என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருந்தாலும் அப்பப்போ திடுதிப்புன்னு பெண்களை துரத்தின்னு ஓடுறவன் நமக்கு வேண்டாம்ப்பா. என்ன சார் இது? சரியாயிடுது சார் அவனுக்கு. என்ன பண்ண சொல்கிற? இவனுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு வேலை ஒப்புக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்க வேண்டாமா இல்லையா? அவனால் கம்பெனிக்கு எவ்வளோ நஷ்டம் தெரியுமா? இப்பொழுது அவர்கள் அலட்சிய போக்கை பற்றி வெட்கப்படும்படியாக நித்தி சரியாகி புது வாழ்வு தொடங்கிவிட்டதில் ஒருவித கவிதை நியாயம் இருப்பதாக எனக்குப்பட்டது. நித்யானந்தம் இல்லாததால் கம்பெனிக்கு பின்னடைவு ஏற்பட்டது உண்மைதான். மீனாட்சியால் தனியாக அவன் விட்டு வைத்ததை முடிக்க முடியவில்லை. அதனால் மென்பொருளை நாங்கள் உரிய நேரத்திற்கு கொடுக்க முடியவில்லை. தாமதத்துக்கான அபராதத்தினால் கம்பெனிக்கு நஷ்டமே ஏற்பட்டது. அதன்பின் டாக்டர் சொக்கலிங்கத்தை ஒரு கல்யாண ரிசப்ஷனில் பார்த்தேன். ஆர்கெஸ்ட்ரா இறைச்சலாக கொத்தவால் சாவடியிலே கோயம்பேட்டுக்கு விழித்து கொண்டிருக்க இருவரும் அமைதியாக ஒரு பிரதேசம் நாடி கார் நிறுத்துமிடம் வரை செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுது 4445 டிரைவர் முருகேசன் வருவோம் என்று ஒலிபெருக்கி அதட்டி கொண்டிருக்க மௌன இடைவெளிகளில் அவர்தான் கேட்டார், அந்த நித்யானந்தம் என்னப்பா ஆனா? நம்ப மாட்டேங்க சார்.
Doctor, he is perfectly normal. எப்படி சொல்கிறப்பா என்றார். பேசுறது, நடை, உடை, பாவனை எல்லாம் நார்மல். கார் ஓட்டுறான், மறுபடியும் சாஃப்ட்வேர் எழுதுறான், ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அப்படியா என்ற டாக்டரின் குரலில் துளி கூட நம்பிக்கை இல்லை. யார் க்யூர் பண்ணினாங்களாம்? ஏதோ சொன்னான் sir, yoga, reiki, pranic healing, வேல்முருகன்னு. ஓ, அந்த ஆளா? ஏன் டாக்டர்? பாருப்பா, நான் படித்த சைக்காட்ரிக் முறைகள் படி பரிசோதித்த போது அவனுக்கு ஆட்ரி ஹலூசினேஷன் இருந்தது. ரொம்ப டிபர்சனலைட்டாக இருந்தான். கட்டனோனியா, ஆட்டிசம் எல்லாம் இருந்தது. தன்னை ஒரு மிஷின் மாதிரி நினைத்து கொண்டிருந்தான். சாஃப்ட்வேர் எழுதுகிற மிஷின். அடையாள குழப்பத்தில் இருந்தான். அவன் அப்பா, அம்மா, தங்கை, தங்கச்சி எல்லோரும் இன்டர்வியூ பண்ணினேன் 19 தடவை. இப்படிப்பட்ட ஹிஸ்ட்ரோஃபீனியா ஆழ்நிலை தியானம், மேல் மூச்சு கீழ் மூச்சு குணமாகி ஆயிடுத்துன்னு சொன்னால் நான் என் டிகிரியை திருப்பி தான் தரணும் என்றார். அவன் ஃபீனியா கிறுக்கு 6 மாதம் நியூரோலெப்டிக் மெடிக்கேஷன் எடுத்துட்டா தான் சரியாகும். நான் பார்த்தேன் டாக்டர், தோற்றத்தில், நடை, உடை, பாவனையில் எல்லாத்துலேயும் அவன் நார்மல் ஆயிட்டான். அவனை நான் சந்திக்க விரும்புகிறேன். நான் கேட்டு பார்க்குறேன் டாக்டர். ஏதாவது அரிதாக இந்த மாதிரி குணமாறத உங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கலாம் இல்லையா? அவர் ஹம் என்று தலையாட்டி விடை பெற்றார். நித்யஸ்ரீ சிடி வாங்குவதற்காக ஸ்பென்சர் பிளாசா போயிருந்தபோது நித்தி இங்கே தான் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பதாக சொல்லியிருந்த ஞாபகம் வந்தது. டிஜிட்டல் டைரியில் என் செக்ரட்டரி சமர்த்தாக அவன் பெயரையும் விலாசத்தையும் அவன் கொடுத்த விசிட்டிங் கார்டிலிருந்து உள்ளிட்டிருந்தாள். ஆர்கிட் சொல்யூஷன்ஸ் 3வது மாடியில் இருந்தது. எஸ்கலேட்டரில் ஏறும்போது நவீனம் தெரிந்தது. மார்புயர அக்ரலிக் தடுப்புகள், புதிய டியூலிப் மலர்கள், ஷாக்கால், கண்டிஸ்கி போன்றவர்களின் நவீன சித்திரங்களின் பிரதிகள். இளைஞர்கள் ஆளுக்கு ஒரு மேஜையில் ஆளுக்கு ஒரு கணித்திரையில் சாஃப்ட்வேர் எழுதி கொண்டிருந்தார்கள். செக்யூரிட்டி ரிஜிஸ்டரில் பேர் எழுத சொன்னான். வரவேற்பில் பெண், Mister Anand is in a meeting, he will be with you shortly என்றாள். மேஜையில் கணிப்பொறி பத்திரிகைகள் இருந்தன. பெரிய நிறுவனம் என்று தெரிந்தது. ராஜு சார், ஆஃபீஸில் எல்லாரும் சௌக்கியமா? சீனிவாசன் எப்படி இருக்கார்? இந்த பக்கம் சிடி வாங்க வந்தேன், பாவம் ஞாபகம் வந்தது. Nice nice. Doctor சொக்கலிங்கத்தை பார்த்தேன், அவர் உன்னை சந்திக்க விரும்புகிறார். எதுக்கு? சாரி, நான் அவரை பார்க்குறதா இல்லை. ஏன்? He gave up on me. சற்று நேரம் சங்கட மௌனம் நிலவ, உன் சிநேகிதி எப்படி இருக்கா? ஓ பிருந்தா, நீங்கள் மீட் பண்ணதில்லை இல்லை?
தன் கை கடிகாரத்தை பார்த்தான். ஏறக்குறைய லஞ்ச் டைம். ஒன்று பண்ணுறேன், பிருந்தாவை அழைச்சிட்டு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். இல்லைப்பா, சம் அதர் டைம். பார்த்தீங்களா, எனக்கு சரியாக படுத்து நின்று நம்பலைல்ல நீங்கள். அப்படி இல்லைப்பா. ஆல்ரைட், வரேன். இருவரும் படி இறங்கி பிருந்தா இந்த கட்டடத்தான் வேலை பண்ணுறா, ஒரு ஹேண்டிகிராஃப்ட் கடையில் சேல்ஸ் கேர்ளாக இருக்கா என்றான். இரண்டாவது தளத்தின் பின்புறத்தில் ஒரு கடைக்கு அழைத்து சென்று கண்ணாடி வழியாக இங்கிருந்தே காட்டினான். நீல சாரி காட்டின்னு இருக்காளே, அவதான் பிருந்தா. இங்கிருந்து கையசைத்தான். அவள் கவனிக்கவில்லை என்று தெரிந்தது. கொஞ்சம் ஷை, அழகாக இருக்கால்ல. அந்த பெண்ணை நெருங்க நெருங்க லேசான செம்பட்டை கூந்தலும் மேக்கப் அதிகமில்லாத முகமும் வாடிக்கையாளரை பொய் ஆர்வத்துடன் கவனிக்கும் அகன்ற விழிகளும் அவ்வப்போது புன்னகையையும் கவனித்தேன். நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்க நித்தி, கங்கராஜ். கடையில் நுழைந்தோம். தேக்கு மர யானை என்று கன்றுக்குட்டி சைஸுக்கு வாசலில் நின்றது. வேலைப்பாடுகளுள்ள மரக்குதிரைகளும் கோவில் மணிகளும் தபேலா வாத்தியமும் பூண் போட்ட மகுடிகளும் வெண்கல நடராஜனும் பாதி பாய்ச்சலில் நின்ற மகாகனி குதிரையும் சின்ன கண்ணாடி பதித்த ராஜஸ்தான் ரவிக்கைகளும் ஒயிலான சந்தன நங்கைகளும் தந்த பேழைகளும் காஸ்டியூம் ஜுவல்லரியும் நிறைந்திருந்த கடை. ஊதுபத்தி வாசனை சித்தார் இசையோடு கலந்து எங்கள் மூக்கை தொட, can I help you என்றவனை நிராகரித்து விட்டு அவளை அணுகினான். வாங்க ராஜு சார், பிருந்தாவை அறிமுகப்படுத்துகிறேன். அந்த பொண்ணு பக்கத்தில் இருந்த சிப்பந்தி அந்த ஆளுமா என்றான். அந்த பெண்ணின் முக கலவரத்தை அப்பொழுதுதான் கவனித்தேன். பயம் பரவி நெற்றியில் புருவம் சுருங்கி, நான் பிருந்தா இல்லை என்றாள். என்னை பார்த்து, நீங்கள் ஒரு ஃப்ரெண்டா? இவர்கிட்ட சொல்லுங்க, பிருந்தா பிருந்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு எங்கே போனாலும் பின்னாடியே வரார். நான் பிருந்தா இல்லைன்னு எத்தனை முறை சொல்லியாச்சு. Is bugging me. போலீஸுக்கு சொல்ல போகிறேன். போப்பா, ஏன் என்னை தொந்தரவு பண்ணுற? என்ன நித்தி இப்படி சொல்கிறாங்க? நித்தி நான் கேட்டதை கவனிக்கவில்லை. அவளையே பார்த்து கொண்டிருந்தான். உதடுகள் துடித்தன. நீ பிருந்தா அல்ல, நீ பிருந்தா அல்ல, பொய் சொல்கிற. Where is the toilet? அவள் கண்கள் எதையோ தேடுவது போல அலைந்தன. அந்த கடையில் சிறுசும் பெருசுமாக பலவித கை வேலைப்பாடுகள் உள்ள பிடிகளுடன் நிறைய கத்திகள் இருந்தன. இனிமேலும் இந்த கதையை எழுத எனக்கு விருப்பமில்லை.
சுஜாதா அவர்களுடைய இனிமேல் என்ன ஒரு விவரிப்பு. ஒரு ஸ்டேஜில் கதை படிக்கிற ஃபீலிங்கை போய் கூட இருந்து பார்த்து சில இடத்துல கொஞ்சம் சிரிக்காமல் படிக்கிறவங்க கூட கஷ்டப்பட்டோம். எண்டில் பார்த்தோன்னா அப்படியே விட்டுறாரு பளிச்சுன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுக்கு மேலே என்ன நடக்க போகிறதோ நமக்கு ஒரு பெரிய ஆர்வத்தை கொண்டு வச்சுட்டு டக்குன்னு அந்த இடத்துல இனிமேல் இது மேலே நான் படிக்க தொடரலைன்னு பாக்கி அவர்கிட்ட விட்டுறார். சில ஹிச்காக் கதைகள் பார்த்துருக்கோம், சில படத்துலேயும் இப்படி தான் முடிவு இப்படி தான் வரும், ரெஸ்ட்டை நம்மக்கிட்ட விட்டுற மாதிரி அந்த இன்ஃப்ளூயன்ஸும் கொஞ்சம் அவருக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் அதை மீறி ஒரு என்ன ஒரு விவரிப்பு, என்ன அப்படியே ஒரு the treatment of கதைன்னு சொல்கிறது, இது என்ன அழகாக எடுத்துன்னு போயிருக்கார். டாக்டர் பேசுகிறது, ஒரு மேனேஜர் பேசுகிறது, அவன் பிஹேவியர் அப்படின்னு ரொம்ப வரவேற்கப்பட்ட சுவாரஸ்யமாக படிக்கப்பட்ட கதை அதுதான் இந்த சுஜாதா அவர்களின் இனிமேல். அதை நான் நிச்சயமாக வழக்கம் போல் நீங்களும் நன்றாக ரசித்து கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.